ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்குரிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு சிம்ம லக்கண ராசியினருக்கு யோகம் செய்யும் கிரகங்கள் எது அப்படிங்கிற விஷயம் தாங்க. விதி விதி விலக்கு உண்டு. ஜோதிடத்துல எல்லாத்துக்குமே விதி விதி விலக்கு உண்டு. ஜோதிடத்தை எனது குருநாதனுடைய அருளாலே முழுதாக, அதாவது உண்மையான அமைப்பை முழுதா யாருமே புரிஞ்சுக்க முடியாது ஒரு பிறவியில. உண்மைத்தன்மையை அறிய அறிந்து கொண்டிருக்கக்கூடிய நான் ஜோதிடத்துடைய அனைத்து விஷயங்களையும் பதிவாக போட்டு வர்றேன். எனது சேனல் அஸ்ட்ரோ சாய் செல்வம், அதில் ஆயிரத்துக்கு நூறு ஆயிரத்துக்கு மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்குது. கல்வி, வேலை வாய்ப்புகள், தொழில், திருமணம், திருமணம் சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு பயணம், ஆயுள் ஆரோக்கியம் பற்றிய பதிவுகள் நிறையா இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து நீங்க ஜோதிடத்துடைய உண்மையான அமைப்பு, காலசர்ப்ப தோஷம், நட்சத்திர தோஷங்கள், பத்து பொருத்தம் இவையெல்லாம் இல்லாத அமைப்புல உண்மையான கிரக சுப கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ அமைப்புல, பாவம்னா ராசி, ராசிக்கும் கிரகங்களுக்கும் வெளிச்ச இருட்டு, அதனுடைய அளவுகள் தான் ஜோதிடம். அதில் தான் விஷயங்களே இருக்குது. தனிப்பட்ட முறையில உங்களுக்கு எதுவானாலும் இந்த திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு கட்டண முறையில் தெளிவாக பலன்களை கேட்டுக்கொள்ளுங்கள். நன்றி. இப்ப சிம்ம லக்கண ராசிக்கு யோகம் தரும் கிரகங்களை பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த லக்கணத்துக்காக சொல்லியாச்சு. இப்ப சிம்மத்துக்கு விளக்குவோங்க. கிரக சுபத்துவ பாவத்துவத்துல பலன் இருக்குங்கிறது எல்லா விஷயத்திலுமே இருக்குது. இப்ப ஒரு லக்கணத்துக்கு யோகம் தரும் கிரகங்கள் இருக்கும், ஒரு யோ ஒரு லக்கணத்துக்கு அதே லக்கணத்துக்கு அவயோகர்கள் பலன்கள் தரக்கூடிய கிரகங்களும் இருக்குது. யோகர்கள் ஜாதகத்துல வலுவிழந்து அவயோகர்கள் நன்மை அமைப்புல நன்மை செய்யற அமைப்புல இருக்கும் பொழுது அந்த லக்கணத்துக்கு அவயோக கிரகங்கள் நன்மை தரும். சில இடத்துல அவயோக கிரகங்கள் நன்மை தராத அமைப்புல, கெடுதல் தராத அமைப்புல இருக்கும். ஆனா அதனுடைய தசா வராது, ஆனா புத்திகள் வரும். அப்ப யோகர்கள் வலுத்திருந்தா யோக ஜாதகம், அது உண்மையிலே கொடுத்து வைத்த யோக ஜாதகம். எல்லா விஷயங்களும் அந்தந்த வயசுல சிறப்பா நடக்கும். இப்ப சிம்ம லக்கணத்துக்கு பாருங்க, லக்கணமும் ராசியும், லக்கணத்துக்கும் லக்கண ராசி லக்கண ராசி சேர்ந்திருந்தால் யோகம் இருந்தா ரெண்டு மடங்கும், தோஷம் இருந்தா இரண்டு மடங்கும் தெரியும்னு வீடியோல சொல்லி வர்றேன். இப்ப வந்து சிம்ம லக்கணத்துக்கு ராசிக்கும் சொல்றதுக்கு தான் இதை போட்டிருக்கேன். சூரியன் ராசி அதிபதி நன்மை செய்வார், அவர்தானே. லக்கணம் வந்து தாய் போன்றவர். அப்ப சூரியன் வந்து வெளிச்சமா இருந்தா நன்மை செய்யும். வெளிச்சம் சுபத்தன்மை எடுத்துங்க, சுபத்தன்மை இருந்தால் சூரியன் அவர் தான் லக்கணாதிபதி, ராசி அதிபதி, அவரையே குறிக்கும். அந்த தசை வந்தா அவர் சிறப்பா செயல்படுறாரு. எந்த அமைப்புல இருக்குங்கிறது அது வேற.
ரெண்டு புதன், சூரியனுக்கும் புதனுக்கும் நட்புங்க. ரெண்டாம் இடம் குடும்பம், தனம், வாக்கு, இது வாக்கால் பிழைக்கக்கூடியது, குடும்பத்தை பத்தியது, வருமானம், இது பூரா புதன் தான் கொடுக்கணும். பதினொன்னு அதுல லாபம் தரணும்ல, அது பதினொன்னு லாபம். பதினோராம் இடம் சிறப்பான இடம், மூத்த சகோதரரையும் குறிக்கும். அப்ப சூரியனும் புதனும் நண்பர்கள். தொழில் எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு வருமானமும் பதினொன்றாம் இடம் வலுத்திருக்கணும், பத்தாம் இடம் வலுத்திருக்கணும். அப்பதான் அவர் நிறைவாக தொழில் பண்ணி பணம் சேர்ப்பார். தேவைக்கு அதிகமாகவே பணம் வருங்கிறது அவர் ஜாதகத்தை பொறுத்தது. அடுத்து பாருங்க, நாலு ஒன்பது கூடிய செவ்வாய். நான்கு தாயார், வீடு, வாகனம், தன் சுகம், உற்றார் உறவினர் நான்காம் இடம். இப்படிலாம் ஒரு ஒழுக்கம் இதெல்லாம் வருமுங்க. இது செவ்வாய். சுபத்தன்மை இருந்தால் நன்மை செய்வார். ஆனாலும் சூரியனுக்கும் லக்னாதிபதிக்கும் இவர் நெருங்கிய நட்பு, அதி நட்பு. இங்க ஒன்பதாம் இடம் தந்தையாரை குறிக்குங்க. பாக்கியம், இறையருள் எல்லாமே. பாக்கியஸ்தானம் மிக முக்கியமானதுல ஒரு ஜாதகத்துல பாக்கியஸ்தானம் இருந்தா தான் எல்லா பாக்கியமும் கிடைக்கும். அப்ப அதனுடைய அந்த பாக்கியாதிபதியுடைய வலுவுக்கு ஏற்ப அவருடைய வாழ்க்கையில எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும் சதவிகிதம். இந்த செவ்வாயும் ஒரு நட்பு கிரகம், செவ்வாய் சூரியனுக்கு அதி நட்பு கிரகம், ஒன்பதாம் இடம். இது இந்த தசாபத்தி வந்துச்சா சிறப்பா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா குரு, குரு பகவான் வந்து சூரியனுக்கு நெருங்கிய நண்பர். அஞ்சாம் இடத்துக்கும் உரியவர், எட்டுக்கும் உரியவர். நல்லா பாருங்க, சூரிய சந்திரன் ஒரு ஆதிபத்தியம், மற்ற கிரகங்கள் ரெண்டு ரெண்டு வரும். இப்ப அஞ்சாம் இடம் தெய்வ அருள், குழந்தைகள், பூர்வ புண்ணியம், ஒரு அறிவு வேலை செய்கிறது, ஆலய தரிசனம், இது போல அஞ்சாம் இடம். ஒன்பதாம் இடம் ஆலய தரிசனம் தான், அஞ்சாம் இடமும் ஆலய தரிசனம் தான். அஞ்சுக்கு அஞ்சுல குரு இருந்து தனிச்சு இருக்கக்கூடாது, அது ஒரு விதி இருக்குது. ஏராளமான விதி விதி விலக்கு இருக்குங்க. அதை புரிஞ்சாதான் ஜோதிடம் புரியும். சொல்கிற எனக்கு புரியணும், பலன் கேட்கிற உங்களுக்கு புரியணும். அதனாலதான் கிரக விளக்கத்தோட நான் பலன் சொல்றேன் எப்பவுமே. இப்ப குரு வந்து அஞ்சு கூடையவர் இருந்தாருன்னா அறிவு நல்ல வேலை செய்ய. லைட்டா சனி இங்கிருந்து சனி லைட்டா பார்த்துட்டாருன்னா அந்த காரகோ நாசஸ்ங்கிற அஞ்சாம் இடத்துல புத்திர காரகன் இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம். காரகோ நாசஸ் அப்படிங்கிற அமைப்பு. அது இந்த சனி இங்க இருந்து இப்படி பார்த்துட்டு அல்லது எட்டாப்புல இருந்துட்டு சுபத்தன்மையோட சனி பார்த்தாருன்னா அந்த பலன் விலகிடும். அது வேற. எட்டாம் இடத்துக்கு போகக்கூடாதுங்க. எட்டாம் இடத்துக்கு போனாலே அதிர்ஷ்டம், அஞ்சாம் இடம் எட்டுல போகுது, அதிர்ஷ்டம் கம்மியாகுதுன்னு அர்த்தம். அதிர்ஷ்டம் கம்மியாகும், சாஸ்திர ஞானத்தை கொடுக்கும், வெளியில போய் பிழைக்கிற அமைப்பை கொடுக்கும். எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டத்தை உருவாக்கும். அவருக்கு வந்து லைஃப்ல வந்துட்டே இருப்பாரு, திடீர்னு ஒரு நாள் கண்டிப்பா உயர்வார். எட்டாம் இடத்துல குரு இருக்கிறவங்க எட்டாம் இடம், எனக்கு எட்டுல குரு தான், இங்க சாஸ்திர ஞானம் இப்ப ஜோதிடரா இருக்கு. திடீர்னு எப்படியாவது ஒரு நாள் அவர் முன்னேறியே ஆவார் அப்படின்னு உறுதியா சொல்லிடலாம். எட்டில் குரு இருந்தால் குடும்பஸ்தானத்தை பார்க்கும். எட்டுல போகக்கூடாது, நல்லா புரிங்க. அஞ்சாம் அதிபதி எட்டுக்கு போனா நம்ம குழந்தைகள் நம்மகிட்ட எல்லாமே வெளியில போய் வசிப்பார்கள். அவங்க எவ்வளவு நாள் வசிக்கிறாங்க அவங்க ஜாதகத்துல தெரியும். இதுதான் கம்பைன் தான், அதாவது காம்பினேஷன் ஜோதிடம். அப்ப எட்டுல போயிட்டாலே திடீர் அதிர்ஷ்டம், எட்டாம் இடம் வெளிச்சமான வெளியில போய், நானே ராமநாதபுரம் மாவட்டம் இங்க மதுரையில வந்திருக்கேன். எந்த அளவுக்கு வெளியூரா வெளி மாநிலமா வெளிநாடாங்கிறது அந்தந்த சுபத்தன்மை, கிரக பாவக சுபத்தின் அளவுகள், அதுலதான் பலன் இருக்கு. அப்ப குரு நல்லவர் தாங்க. அஞ்சுல இருந்தா நன்மை, எட்டுல இருந்தாலும் பாவத்தன்மை இல்லாமல் இருந்தால், சனி செவ்வாய் ராகு இவனா சேராம இருந்தா வெளியில போய் பிழைப்பாரு. பிள்ளைகள் இவங்கிட்ட இல்லாம வெளியில போய் வாழ்ந்தாலும் சிறப்பா இருப்பாங்க. இதுதாங்க இந்த சிம்ம லக்கண ராசிக்கு நன்மை தரும் கிரகங்கள். இப்ப சிம்ம லக்கண ராசிக்கு நன்மை தரும் கிரகங்கள் போட்டுட்டு வீடியோ. அடுத்து அவயோகர்கள் யார் யாரு, சிம்மத்துக்கு கெடுதல் செய்யறவங்க யாரு ஒண்ணு போட்டுக்கலாம். அப்புறம் <clears throat> சிம்ம லக்கணத்துக்கு நல்லவர்கள் எங்கே இருந்தா, இப்ப சொன்ன அந்த கிரகம். சோ அதே மாதிரி சந்திரன் பன்னெண்டாம் அதிபதிங்க. சூரிய சந்திரர்கள் நண்பர்கள் தானே, ராஜா ராணி தானே. பன்னெண்டாம் இடம் என்ன? செலவு பண்ணக்கூடிய விஷயம், வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு. வெளிச்ச பௌர்ணமியா இருந்தா வெளிநாட்டுல போய் இருப்பாங்க. சந்திரன் பன்னெண்டாம் இடம் தூக்கம் அவசியமானது. லக்கணம் நம்மளை குறிக்கும். பன்னெண்டாம் இடம் அன்றாட தூக்கம், நிரந்தர தூக்கம், வாழ்வின் இறுதி பகுதி வெளிச்சம்தான். எல்லாமே எல்லா பாவங்களும் வெளிச்சத்துல இருந்துச்சுன்னா நல்ல பலன், இருட்டடிச்சா கெட்ட பலன், அவ்வளவுதாங்க. இந்த அமைப்புல இந்த கிரகங்கள் பூரா ஒரு ஜாதகத்துல சிம்ம லக்கணத்துல, இப்ப சிம்ம லக்கணத்துல நல்லா இருக்கிற ஜாதகத்துல இப்படித்தான் இருக்குமா? இல்லை, பல விதமான கலப்பு தான் வாழ்க்கை. அப்ப கெட்ட கிரகங்கள், அதாவது சிம்ம லக்கணத்துக்கு சனி அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கணும். எப்ப சனி சுபத்தன்மையோடு அடையணும். சுக்கிரனுமே அவயோகி தான், அவர் இருக்கிற இடத்துல இருக்கணும். அதை ஒரு வீடியோவை போடுவோம். அப்ப சிம்ம லக்கணத்துக்கு யோகம் தரும் கிரகங்களை பார்த்துட்டீங்க. இனி அவயோக கிரகங்களுடைய வீடியோ வரும். அடுத்து நல்ல கிரகங்கள் எங்க இருந்தா பலன் தருங்கிற வீடியோ வரும். அடுத்து தீய கிரகங்கள், ஆகாத கிரகங்கள் எங்க இருந்தா பலன் அப்படின்னு நான்கு நான்கு வீடியோக்கள் போடலாம். தொடர்ச்சியா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தனிப்பட்ட முறையில பல பலன்களை கேட்டுக்கொள்ள கட்டண முறையில இந்த இதுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அடுத்து கன்னி லக்கண கன்னி லக்கண ராசிக்கு யோக கிரகங்கள் என்னங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம்.